நான் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி தான். நான் படித்தது இயந்திர பொறியியல். எனக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு அரியர்ஸ். யாரும் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அப்போ அரியர் இருக்கப்ப நம்ம எப்படி இந்த ஃபீல்டில் போய் அச்சீவ் பண்ண போகிறோம் அப்படின்ற ஏகப்பட்ட குழப்பங்கள்லாம் இருந்துச்சு. சரி, நமக்கு இன்ஜினியரிங் பற்றி வரல, ஆனால் சர்வீ சர்வீஸ் பண்ணணுன்ட்டு பெரிய இன்ட்ரெஸ்ட்டு. சரி, நம்மளும் படிப்போம். முப்பத்தோரு அரியர்னா உங்களுக்கே தெரியும். அப்போ நான் டிகிரி எலிஜிபிள் கிடையாது. நம்மகிட்ட இருக்க ஒரே குவாலிஃபிகேஷன் ப்ளஸ் டூ. அதை வச்சு இங்கே தான் வர முடியும். படித்தேன், ஃபெயில் ஆகிட்டேன். மறுபடியும் படித்தேன், மறுபடியும் ஃபெயில் ஆகிட்டேன். சரி, என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, சரி எல்லாரும் நமக்கு தெரிஞ்ச, நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணேன் சுரேஷ் அகாடமி. சரி கிளம்பி போவோம். ஆனால் வந்தப்போ ஒரு முடிவு பண்ணேன், என்ன ஆனாலும் சரி இந்த ஃபீல்டோட விட்டு வெற்றியோட மட்டும்தான் போகிறோம். நம்ம ஒரு இலக்கை நோக்கி ஓடுறப்ப ஏகப்பட்ட தடைகள் வரும். வீட்டில் கஷ்டங்கள், நமக்கு உடம்பு முடியாமல் போகும், ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு வரும். ஆனால் நான் எப்பயுமே என்னோட கல்வியை மட்டும்தான் முன்னிறுத்தி வைப்பேன். அதுக்கு இடையில எது வந்தாலும் அதை நான் கண்டுக்கவே மாட்டேன். என் தம்பி ஒரு டைம் ஆக்சிடென்ட் ஆனால் நான் பார்க்க போவே கிடையாது. எங்கள் அப்பாவுக்கு ரெண்டு சர்ஜரி ஆப்ரேஷன் நான் பார்க்க போவே கிடையாது. எங்கள் அம்மாவுக்கும் ரெண்டு ஆப்ரேஷன் பார்க்க போவே கிடையாது. எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, நீ அப்படியே ஒரு அனாதை ஆயிர மாதிரி ஆயிராதா, ஃபேமிலியெல்லாம் அவாய்ட் பண்ணாத அப்படின்னு. எனக்கு வந்து நம்ம படிச்சுட்டு அச்சீவ் பண்ணிட்டா அவங்கள அந்த நிலைமைக்கு அடுத்து விடாமல் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். நான் ஸ்பெஷலாக thanks சொல்கிறது என்னுடைய அம்மா அப்பா.